விரிக்கும் வண்ண பறவைகளே, என் கதையை கேட்டால் உங்கள் சிறகுகள் தன்னால் மூடிக்கொள்ளும்.
ஆ.
அட கஞ்சிக்கு காலம் கொண்டாட்டம், கஞ்சிக்கு காலம் கொண்டாட்டம், அந்த இழுத்த பழத்துக்கு புளிப்பு கொண்டாட்டம், தன்னா தானே. ஐயா ஐயா, என்ன பேராண்டி, நீ ஏன்டா புளியங்காட்டை புடிச்சு கட்ட மாதிரி நிக்கிற? ஏய் பேராண்டி, பேராண்டி, ஏன் பேசுறா?
ஏ தாத்தா, தாத்தா, உனக்கே கண்ணு தெரியல, எப்படி ஊரை கண்டு வந்த?
ஆ, இது பெரிய ஊரு, நமக்கு தெரியுமாடா.
எப்படி தெரியும் உனக்கு?
நேற்று பேஞ்ச மழையில பச்சை பை வாசம் கம கமன்னு அடிக்கிறா சாமி.
ஓ, மூக்கில் கண்டுபிடிக்கிறாளா நீ?
ஆ, மூக்கள் கண்டுபிடிக்கிறாளே தாய், எனக்கு பசிக்குது ஐயா.
ஆ, பசிக்குதா?
ஆமா ஆமா,
இதான் ரோட்டோரம் வந்துருப்ப இல்ல?
என்ன பீத்திங்க சொல்றியா?
ஏ, ஊருக்கு நேரம் வந்துருக்கும்ல கடகண்ணி
சரி, இப்படியே போலாம், எங்கிட்டு போலாம்?
இதே போடா,
ஆ
அங்கதான் போலாம்.
சரி, நான் இப்படியே போறேன்.
போ.
ஒரு தன்னா நானே நானே.
கண் தெரிய குருடன் முன்னால் வருகிறான் வாராய் செம்பகுலா. அங்கே கண் தெரிய குருடன் முன்னால் வருகிறான் பாராய் செம்பகுலா. செம்பகுலம் கண் தெரியாத குருடன் முன்னோக்கி வந்து கொண்டிருக்கிறான் அல்லவா?
சாமி உண்மைதான் சாமி.
அதனால்
கண் தெரியாத குருடனை பார்த்து சாமின்னு சொல்றீங்களா?
உண்மைதான்.
இல்லவே இல்லை.
ஏன் இல்லை என்கிறார்?
முன்னால வரவனுக்கு கண் நல்லாவே தெரியுதுங்க, பின்னால வரவருக்கு கண்ணு தெரியாது.
சரி,
அது அதே பெரிய வயதாகிட்டது, அதனால தெரியலை.
எப்படி சொல்கிறார்? செம்பகுலம்,
இதுல சனிமே புறப்படுங்க செல்லலாம் சாமி.
அதாவது முன்னே வருவதற்கு பார்வை உண்டு, பின்னே வருவதற்கு பார்வை இல்லை என்கிறாய் அல்லவா?
ஆமாம்,
பின்னே வருவதற்கு எப்படி பார்வை இல்லாமல் போய்விடும்?
வயதாகிவிட்டது, ஆகையால கண் பார்வை இல்லை சாமி.
சரி, அப்படி என்றால் இளமையில் இருப்பது முன்னோக்கி செல்வது, முதிர்ந்து போனது பின்னோக்கி செல்வது.
ஆமா சரி, இது சனிமே இல்லைங்க.
ஆகையினாலே சகனம் இல்லை என்கிறார்.
ஆமா
கொடுத்தால் மறக்கால், இல்லை என்றால் சத்தியம் என்கிறார்.
சத்தியம்.
புறப்பட போகலாமா?
புறப்படுங்கள் செல்லலாம் சாமி.
செம்பகுலம், இருந்தாலும் நாம் இருவரும் சத்தியம் வந்த பிறகு இதோ பார்த்தாயா, போதாபுரியூருக்கு அருகாமையில் வந்து கொண்டிருக்கின்றோம்.
சரி, உண்மைதான்.
நீ முன்பதாக நடந்து செல், நான் பின்னோக்கி வருகிறேன்.
ஆகட்டும் ஆகட்டும் சாமி.
ஆகினால் அங்கே நடந்தாரே பொன்னருமை, அங்கே நாட்டி வாராளன் கூட்டம் தேடி.
இந்த தொடர்ந்தான் செம்பகுளம் அங்க காரண கூட்டங்கள் தேடியதா, காரண கூட்டங்கள் தேடியதா. இதோ இந்த ஆலாமரத்தடியில் ஏதோ கூட்டம் கூட்டமாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அவர் இடத்துல சென்று என்னுடைய மரங்களை பெற்றுத்தர சொல்லி அவரிடத்துல பார்க்க வேண்டும். இப்பொழுது பார்க்கிறேன். யார் அங்கே?
காலால வந்தோமே வழக்கு பேச, அங்கே காலால வந்தோமே வழக்கு பேச காலால வந்தோமே. அங்கே நாட்டு வழக்குகள் காலால பேசிட, அங்கே ஊரு வழக்குகள் காலால பேசிட, காலால வந்தோமே வழக்கு பேச காலால வந்தோமே. நாங்க யார் தெரியுமா?
ஆ
நாங்க நாய பேசுறவங்க, நாயம் பேசுறவங்க.
என்னது?
நாய பேசுறதா ஓரமா நிக்கிறா நாய், அதை பேசிட்டு வாடா.
அந்த நாயை பேசுறது இல்லனே, வழக்கு பேசுறவங்க.
வழக்கு அடடா, தீர்ப்பு சொல்றவங்களா நீங்க தான் நட்டாமையா?
ஆமா, தீர்ப்பு சொல்றவங்க. ஆஹா, நாட்டாமை.
நாட்டாம.
ஆமா, நாங்க யார் தெரியுமில்ல? ஆனா பாருங்க, நான் பேசுற வழக்கு ஏகப்பட்ட வழக்கு, ஏகப்பட்ட வழக்கு.
என்னென்ன வழக்கு?
ஆமா, போன வாரம் வழக்குக்கு போயிருந்தேன்.
என்னென்ன மண்ணெண்ண வழக்கு, சாராய வழக்கு, என்னென்ன வழக்கு பேசுன?
மது விளக்கா? அதெல்லாம் சொல்ல முடியாதுப்பா.
வழக்கா?
வழக்கு.
வழக்கு.
ஆமா, போன வாரம் வழக்குக்கு போயிருந்தேன்.
சரி,
வழக்கு நான் போன நேரம் வழக்கு சீக்கிரமா முடிஞ்சிருச்சு.
எப்படி?
என்ன வழக்கு தெரியுமா? ஒருத்தனுக்கு ரெண்டு பொண்டாட்டி.
யாரு? உன்னைய மாதிரி, நம்மளே மாதிரி
அட ஒரு பேச்சுக்கு.
ஆனா ஒரு பேச்சுக்கியா?
ஒரு பேச்சுக்கு.
ஆமா, ஒருத்தருக்கு ரெண்டு பொண்டாட்டி. மொத பொண்டாட்டி வீட்டுக்கு போய் ஏன் சோற போடுறீங்கன்னு சொல்ல, ஏன் அவனுக்கு ரெண்டா பொண்டாட்டி இருக்குல்ல, அங்க போய் சாப்பிடுன்னு சொல்லலாம். ரெண்டா பொண்டாட்டி கிட்ட. சரி, ரெண்டா பொண்டாட்டி வீட்டுல தான் போய் நிம்மதியா சோத்திங்க பார்த்தேன்.
முடிஞ்சா?
ஆனா சொல்றதை கேளுங்க, அது அதான் முப்பது நாள் ஆச்சு.
ஆச்சா?
ஒரு ஆமா, ரெண்டாம் பொண்டாட்டி வீட்டுக்கு போய் சாப்பிடலாம்னு போனேன். ரெண்டாம் பொண்டாட்டி வீட்டுக்கு சாப்பிட்டு போய் முதல் பொண்டாட்டி வீட்டுக்கு போனீங்களே, அங்க உனக்கு போடலையா சாப்பாடுன்னு கேட்டா.
சரி.
இந்த வழக்கு என்கிட்ட வந்துச்சு.
ஓஹோ, ரெண்டு பொண்டாட்டி வழக்கு.
ஆமா,
இடம் இடத்தோட தானே சேரு.
என்னை சொல்லாதீங்க, வழக்கு பேசுறது.
சரி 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 சரி.
ஆமா, இதா மாதிரி போய் வழக்கு பேசும்போது நான் போனேன், பட்டு தீர்ப்பு சொன்னேன், வழக்கு முடிஞ்சுச்சு.
அப்படி என்னப்பா தீர்ப்பு சொன்ன?
ஒரு பொண்டாட்டி நான் கூட்டிட்டு வந்துட்டேன்.
மானம் கெட்ட வேலை. ஏய், பஞ்சாயத்து பண்றவங்க பூரா இதுதான் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமா ஆமா, இன்னைக்கு ஒரு வழக்கே போதும்.
ஆ,
அதனால விடிஞ்ச சோத்து கூட வழி இல்லை.
அத சொல்லு.
அது உண்மைதான். இன்னைக்கு எப்படின்னு தெரியல, உங்களுக்கு காலையில உண்டு. அதனால ஏதாவது வழக்கு வந்தா பாருங்க.
என்னடா சோளக்காட்டு பொம்மை மாதிரி இருக்குறியா?
ரெண்டு பேரும் உட்காந்துருக்கீங்க, நான் பேசுகிற ஆளுங்களா?
யாரு?
இல்லை நீங்களா பஞ்சாயத்து பண்ணீங்களா?
ஐயோ டேய், யார் வந்து கும்பிடுறேங்க.
கும்பிடுறாங்க, நான் கும்பிடுறேன்.
ஏங்க அதான் கும்பிடுறேங்க சாமி.
இல்லை நான் கும்பிடுறேங்க.
ஏங்க இல்லைங்க, ஐயோ நீங்க கையை கையெடுங்க.
இல்லைங்க ஐயோ ஐயோ வலிக்குங்க.
நல்லா இருக்கீங்களா?
நான் கும்பிட்றேன்.
அதான் நீ கொம்பு விடாத, கும்பு விடாதீங்க. நான் சொல்ல கேளுங்க. சாமி இருக்காருல்ல, போ போய் பால் பழம் எடுத்துக்கோ போ. சாமி சாப்பிட்டீங்களா?
நான் சொல்றது கேட்குறீங்களா?
பேசக்கூடாது, பேசக்கூடாது, பேசக்கூடாது.
சரி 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 சாமி. இது பேசுன இது என்ன அப்பப்போ
இப்ப சாமி நீங்க ஒண்ணு உருவி வேணாங்க, ஒரு உருவி உங்களுக்கு அப்படி இருக்குது. இங்க பாருங்க, சாப்பிடுங்க.
எதில் பார்க்கறதுங்க?
ஏங்க நிக்கலாமா? ஐயோ சாமி கும்பிடுறாங்க சாமி.
ஐயோ நான் கும்பிட்றேனுங்க, நான் கும்பிட்றேன், நான் கும்பிட்றேன்.
ஐயோ நீங்க கும்பிடக்கூடாது, பேசக்கூடாது, பேசக்கூடாது, பேசக்கூடாது.
சரிங்க.
ஏ எந்திரிங்க, போய் காலி பண்ண.
ஐயோ
சாமி வந்துருக்கு, நீ பாடி மயிலாச்சி உட்காந்துருக்க. பாருங்க சாமி, வாங்க வாங்க உட்காருங்க.
நான் சொல்றது கேளுங்க, நான் சொல்றது கேளுங்க.
பேசக்கூடாது, பேசக்கூடாது, உட்காருங்க.
இது வேற என்னது? நான் என்ன சொல்றேன்னா
நீங்க ஒண்ணுமே சொல்லக்கூடாதுங்க, உட்காருங்க. அங்கே சுத்தி சுத்தி தான் இருக்கு செக்குமாடா. உட்காருங்க, உட்காருங்க சாமி, உட்காருங்க சாமி. ஐயோ இங்க உட்காருங்க. ஏங்க கீழே உட்காருங்க, கீழே உட்காரலாமா? உங்க கீழே உட்கார சொல்லலாம். உட்காருங்க, உட்காருங்க.
இப்படித்தானா?
ஏங்க சுத்த இருங்க. ஏங்க பாருங்க, நீங்க எவ்வளவு வெஞ்சாலமா பூசிருக்கீங்க.
ஆமாங்க.
நாங்க பாருங்க சுத்தமே இல்லாம இருக்குது.
ஐ ஆஹா சாமி, நான் என்ன சொல்றேன்னா
பேசக்கூடாது, பேசக்கூடாது,
பேசுறேன். என்ன பண்றீங்க?
பேசக்கூடாதுங்க. உட்காருங்க. ஓ சேர், ஏன் சேர் தலையா போடுவியா? சேர் தலையா போடாதா? இப்போ உட்காருங்க சார், உட்காருங்க.
எப்படி உட்காருதா?
ஏங்க இப்படி போல ஏறிக்குங்க, இருங்க.
இது என்ன எப்படி?
உட்காருங்க, உட்காருங்க. சாப்பிட்டீங்களா? கால் வலிக்குதா? ஏங்க பேசக்கூடாது, பேசக்கூடாது. ஏங்க உங்களுக்கு காலையில தரது, ஆனா உங்களுக்கு இப்பயே தருவாங்க.
நான் சொல்றேன்.
ஏங்க எல்லாரும் பணத்தை கொடுத்து பார்த்துருக்கீங்க.
ஆ
பேசக்கூடாது, பேசக்கூடாது.
இது வேற இந்த நல்லா ஒழிச்சு கொடுக்குறா.
நான் உழிச்சு கொடுப்பேன். ஐயா பேசக்கூடாது, பேசக்கூடாது. ஆகாமீங்க
ஐயா நான் என்ன சொல்றேன்னா, ஐயோ வேண்டாம், கடுப்பு உண்டாயிருமா?
பேசக்கூடாது. கருப்பு பேசாதீங்க. எது கருப்புன்னு சேப்பில்ல, நீங்க சாப்பிடுங்க.
ஐயோ எனக்கு பிடிக்க எனக்கு பிடிக்காது.
ஏங்க பேசக்கூடாதுங்க. ஆ புடிக்கலாம், புடிச்சு சாப்பிடுங்க, சாப்பிடுங்க போத. ஐயோ கை வலிக்குதா?
ஐயோ வலிக்கிற சாமி.
நெஞ்சு வலிக்குதா?
நான்
ஏன் சாமி?
இல்லை நெஞ்சு வலிக்குது, எங்கெங்கேயோ பிடிக்கிறீங்களே கைய.
ஐயோ ஐயோ சாமி, என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க.
ஐயா நான் என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க.
உன்னே ஆசீர்வாதம் பண்ண.
நான் என்ன, நான் எங்கேருந்து வரேன்னா
ஏன் நீங்க வந்து மணி அடிக்கிறது தானே?
இல்லைங்க,
மணிக்கு இந்த நாக்கு மணி இருக்குல்ல, கினிமணி
நாக்குமணி. ஆ ஆமா.
மணி அடிக்கிறீங்க தானே?
இல்லைங்க, நான் யாருன்னா நானும் மேல்நாட்டை சேர்ந்தவன்.
யார் நீங்க? அவ்வளோ தூரத்துல இருந்து.
சிக்கனை தூக்கணும்னா என் என் நூறு.
ஆ சொல்லுங்க, உங்க பேரு?
என் பேர் செம்போல ஆசாரி அவர்கள். ஆமாங்க.
ஆனா போய் முக்கா போய் ஏண்டா ஏண்டா உன் காலை விழுந்து இல்லை வாயில பணத்தை சிருந்து.
ஐயா நான் ஆமாங்க. இல்லைங்க இல்லைங்க. ஐயோ
சொல்ல வேண்டியதாடா, சொல்ல வேண்டியதாடா.
கையில் கொடு, கையில் கொடு, கையில் கொடு
கையில கூட வாயில கொடுத்து
சாமி.
உட்கார வச்சு சேர்ல உட்கார வச்சிடல, வாயில வச்சிருந்தேன்.
ஆமாங்க, ஒண்ணுமே இல்லைங்க.
ஆசாரி சொல்ல வேண்டியது.
நான் சொல்ல நீங்க விட மாட்டேன்றீங்களே.
நான் ஒரு ஒண்ணு உனக்கு என்ன செய்யுது?
நீங்க
அவன் பழம் கொடுத்தால வாயில வச்சிருந்தேன்.
கொடுத்தாரு. அது கப்பூர் பழமா பூம்பழமா?
ஏய் சாப்பிட்டீல?
பூம்பழமா சாப்பிட்டுங்க, நல்லா இருந்தது டேஸ்டா.
பழத்தை கொடுத்தல, நல்லா இருந்துச்சா?
ஆமா.
அப்ப வாயில பழத்தை
ஐயோ, அப்ப அது உண்மைமா?
வா. யாரா வா.
ஏன் அப்பப்போ உங்களுக்கு விழுப்பு இப்படி வருது, என்ன காரணங்க?
ஏய் நான் கோவக்காரன்.
ஐயோ, கோவம் வந்தா கோழிக்குண்டில் கை விடுங்க.
இவன் கக்கரிக்கா மாதிரி இவன் யாரு? கோழி குண்டியில வந்துடும் நில்ற போத.
ஐயா, நான் என்ன சொல்றேன்னா வெட்டுறதா?
ஏய் அவளை வெட்டுறா. ஏய் பாவடா, யாரா நீ? உன்னை பார்த்த பாவமா இருக்கு.
அதாவது ஒரே ஒரு சிவசோழராஜனுக்கு நான் வருடம் ஒரு முறை பொன்மரக்கால பொன்னழக பொன்மரக்கால் கொண்டு போவது பழக்கம்.
ஆ ஆ பழக்க.
பன்னெண்டாயிரத்துக்கு செய்த பொன்னாளி பொன்மரக்கால்.
ஆமா.
நம்ம பொண்ணுடைய அரண்மனைக்கு வந்த உடனே அஷ்டவனம் அழகு காரணத்தினால ஆமா தங்கிட்டு காலையில போலாம்னு அவர்கிட்ட மரக்கால் கொடுத்துங்க.
ஆ இஷ்டம். சரிங்க.
வாங்கி வச்சுட்டு காலையில கேட்குறப்ப
ஐயோ ஐயோ செம்பல, நீ அழகாதடா. அப்பயே இல்லைன்னு சொல்லிட்டாரா?
இல்லைன்னு சொல்லிட்டார் சாமி.
அட யாரோட இழிச்சவாய்த்தனமா இருக்கிற, என்கிட்ட கூட கொடுத்துட்டாங்கள.
ஏங்க சரி கொடுத்துடா.
அப்பயே இல்லைன்னு சொல்லியிருப்பேன்.
இதுதான் அவரு செஞ்சாரு.
அவர் செஞ்சாரா?
ஆ
சரி, இந்த வழக்கு நான் பேசுறேன், எனக்கு என்ன எனக்கு என்ன விஷயம் ஆகுது?
இந்த வழக்கு பேசி கொடுத்தீங்கன்னா பெருசா காப்பு காப்பு காப்பு, அதாவது வெள்ளி பித்தாளை பவுனு இந்த தங்கம் உங்களுக்கு செஞ்சு தரேங்க, முழுசாவே தரேன்.
ஆ ஆ காப்புண்டா? முழுசா கிடைக்காதா?
உங்களுக்கு உங்களுக்கெல்லாம் இல்லை.
சரிங்க, காப்புண்டு.
ம் காப்புண்டு ரெண்டு கையில போட்டுறேன்.
எப்படி ரெண்டு கையிலையா? அதுக்கு தான் முழுசா இருந்தா.
இப்போ உங்களுக்கு ரெண்டு கையில் வேணுமா? ஒரு காலையில் போய் நான் இங்கிருந்து போனால் ரெண்டு கையில் போட்டுருவாங்க உங்களுக்கு.
ரெண்டு கையிலையா?
ஆ கரூர் பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில்.
ஏ அதெல்லாம் நான் போயிடுவேன், அதெல்லாம் எனக்கு பழக்கப்பட்டதா.
அது சொல்லுங்க, கொஞ்சம் பஞ்சாயத்து பண்ணி
நான் சொல்றதை கேளுங்க. உங்களுக்கு என்ன வேணும் இப்ப? பஞ்சாயத்து பண்ணி வாயில சொல்ற கேளுங்க.
சொல்லுங்க.
நான் உங்களுக்கு ரெடி பஞ்சாயத்து பண்ணி தரேன்.
ஆ ஆ
சரிங்க, உங்க பொண்டாட்டிக்கு ஏதாவது செஞ்சு கொடுங்க.
என்ன வேணும் கேளுங்களேன்.
அந்த அரைமுடி செய்வீங்களா?
பார்த்தா செய்வேன்.
பார்த்தாவா?
ஆ அதே அளவு எடுக்கணும் இல்லைங்க.
பார்க்கல செய்ய தெரியாதா? சரிங்க, பார்த்தெல்லாம் செஞ்சு கொடுங்க.
ஆ சரி, நடுவில் செங்கல்ல வச்சு சிவப்பு கல்லுங்க.
சுத்தியில கல் வச்சு செங்கல் வச்சு பூசி விடு. ஓ சேப்பு கல்.
ஆ சரி, என்னங்க?
சரி, அதை வச்சு பூசிக்கலாங்க. இப்போ இன்னொன்று சொல்றேன், நீங்க ஆசாரி தானே, எல்லா தாயும் செய்வீங்க, ஏன் ஒரு தாய் செய்ய மாட்டேங்கிறீங்க?
ஆ சரிங்க, எல்லாரும் செய்வேன். என்ன செய்யறது?
மாடு தண்ணி குடிக்கிறது, தண்ணி தண்ணி குடிக்க தாலி
அதான் அதாவது வந்து அதெல்லாம் கொத்தனார் செய்கிற வேலை வேலை.
கொத்தனாரா? நீங்க செய்ய மாட்டீங்க.
ஆமாம், நாங்கள் இந்த மர ஜன்னலை கதவு இது மாதிரி செய்கிற ஆளுங்க.
ஆ நீ வச்சதோட சாக்கு.
ஆமாம்.
சரிங்க, நான் சரி உங்க பக்கம் பேசி கொடுக்குறேன்.
ம் ஆமாம், மறக்கவே மாட்டேங்க, கண்டிப்பாக தரேன்.
காப்பு மறந்துக்கூடாது. அந்த அரைமுடி. சரிதா?
நம்ம குதிரையில் இறங்காம வந்துட்டு இருப்பார் பொண்ணு பையன்.
ஆ பொன்னர் மோசமான அகலிக்கார பையன், மோசக்கார பையன், அகலிக்கார பையன், மோசக்கார பையன்.
ஆமாம். ஆ.